ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து மூன்றாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்குது? பண்டு காமர் ஆனவாறும் பாவையர்தம் பாயமுதம் உண்டவாறும் வாழ்ந்தவாறும் ஒக்க உரைத்து இருமி தண்டுகாலா ஊன்றி ஊன்றி தள்ளி நடவாமுன் வண்டுபாடும் தந்துழாயான் வதரி வணங்குதுமே. பண்டு காமர் ஆனவாறும் பாவையர் வாயமுதம் உண்டவாறும் வாழ்ந்தவாறும் ஒக்க உரைத்து இருமி தண்டுகாலா ஊன்றி ஊன்றி தள்ளி நடவாமுன் வண்டுபாடும் தந்துழாயான் வதரி வணங்குதுமே. அர்த்தம் புரிஞ்சுங்க உங்களுக்கு. பண்டு காமர் ஆனவாறும், முன்பெல்லாம் எவ்வளவு பெண்களுக்கு இனியவராக இருந்தார் இவர். காமரானவாறும் பெண்கள் சுகத்தை எப்படியெல்லாம் அனுபவிச்சார்னு அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். பண்டு காமர் ஆனவாறும் பாவையர்தம் பாயமுதம் உண்டவாறும். இதுக்கு அர்த்தம் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். பண்டு காமர் ஆனவாறும் பாவையர்தம் பாயமுதம் உண்டவாறும் வாழ்ந்தவாறும், இப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் வாழ்ந்தேன். எவ்வளோ கார் இருந்தது, பங்களா இருந்தது, எத்தனை பேர் எனக்கு கீழே வேலை செஞ்சா, இப்படி பலவாறாக எங்கள் ஆஃபீஸில் எவ்வளோ மரியாதை இருந்தது, அப்படிலாம் இப்போ பேசலாம் நம்ம. அது மாதிரி வாழ்ந்தவாறும் ஒக்க உரைத்து இருமி, ஒக்கன்னா திரும்ப திரும்ப சொல்லி, அதனால் இருமல் வேறு வந்துடுறது அவருக்கு. பண்டு காமர் ஆனவாறும் பாவையர்தம் வாயமுதம் உண்டவாறும் வாழ்ந்தவாறும் ஒக்க உரைத்து இருமி தண்டுகாலா ஊன்றி ஊன்றி தள்ளி நடவாமுன். அவருக்கு ஒரு கால், அவருக்கு மூணு கால் ஆகிடுது இப்போது. அது ஒரு கால் வந்து ஊன்றுகோல் தண்டு. அந்த தண்டு காலா ஊன்றி ஊன்றி அது வச்சுருந்தா தான் அவளால் நடக்க முடியும். ஊன்றி ஊன்றி மெதுவாக தான் நடக்க முடியும். தண்டு காலா ஊன்றி ஊன்றி தள்ளி நடவாமுன், ரொம்ப தளர்வோட இந்த மாதிரி நடக்கிறதுக்கு முன்னாடி வண்டு பாடும் தந்துழாயான் பதறி வணங்குதுமே.
வண்டுகள் மொய்க்கின்ற வண்டுகள் ரீங்காரம் செய்கின்ற துளசி மாலையை அணிந்தவன், குளிர்ச்சியான தண்டுழாய் குளிர்ச்சியான துளசி மாலையை அணிந்த அந்த பெருமானுடைய வதரி வணங்குதுமே, வதரிகாசிரமத்தை போய் வணங்குவோம் அப்படின்னு சொல்கிறார். கஷ்டம் இல்லை, பாசுரத்தை வந்துடும் படிச்சிடலாமா? பண்டு காமர் ஆனவாறும் பாவையவர்தம் பாயமுதம் உண்டவாறும் வாழ்ந்தவாறும் ஒக்க உரைத்து இருமி தண்டுகாலா ஊன்றி ஊன்றி தள்ளி நடவாமுன் வண்டுபாடும் தண்டுழாயான் வதரி வணங்குதுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.